எல்லாம் தரவல்ல சித்தனே, எல்லாம் தரவல்ல சித்தனே, எழில்மலை சபரிக்கு இறைவனே, உலகில் எல்லாம் தரவல்ல சித்தனே. கல்லால மலையமர்ந்த கையிலாயன் தவ செல்வன் வில்லாளி வீரனவன் வீரமணி கண்டனவன் எல்லாம் தரவல்ல சித்தனே. தனித்து வாழுகின்ற மனம் தருவான், தனித்து வாழுகின்ற மனம் தருவான், சரணங்கள் முழக்கிடும் குணம் தருவான். தனித்து வாழுகின்ற மனம் தருவான், சரணங்கள் முழக்கிடும் குணம் தருவான். நினைக்கின்ற வரமெல்லாம் தினம் தருவான், நினைக்கின்ற வரமெல்லாம் தினம் தருவான். நெஞ்சுக்குள் உருகும் தஞ்சம் தருவானே, எல்லாம் தரவல்ல சித்தனே. எழில்மலை சபரிக்கு இறைவனே, உலகில் எல்லாம் தரவல்ல சித்தனே. நன்றி.
தெளிவு பெற மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவை யாவும் நீ அருளும் கலைகளன்றோ. ஒளி வளரும் தமிழ்வாணி, அனைத்தும் அருள்வாய் நீ என்ற மகாகவி பாரதியின் தமிழ் வணக்கத்தை முன்வைத்து அற்புதமானதொரு சான்றோர் பார்வை என்ற இந்த நிகழ்வினை தலைமை ஏற்று மிக சிறப்பானதொரு தலைமை உரையை, குறிப்பாக நாங்கள் எல்லாம் விசுவை சற்று மறந்திருந்த காலத்தில் விசு இருந்திருந்தால், இயக்குனர் நடிகர் விசு அவர்கள் இருந்திருந்தால் எப்படி பேசுவார்களோ அதை பேசி எங்களோடு இருக்கக்கூடிய விசுவாக, நகைச்சுவை திலகமாக. நீங்கள் ஐயாவை நான் இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் தொலைபேசியில் பேசினாலும் கூட ஏர்வாடியாரோடு பேசினா வயிறு குலுங்க நம்மால் சிரிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை திலகமாக சற்றேற குறைய பார்த்தீங்கன்னா பொன்விழா ஆண்டை கடந்து ஒரு பத்திரிகையை நடத்துவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. பொன்விழாவை கடந்து ஒரு பத்திரிகையை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த செய்தியை நான் என்னை பற்றி சொல்லிக்கொள்ள வேண்டும். எனக்கு இந்த ஆண்டு தமிழ் மாமணி விருதை வழங்க இருக்கின்ற கவிதை உறவின் ஆசிரியர் கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களே, வரவேற்புரை என்ற பெயரில் எல்லோர் மனதையும் மகிழ வைப்பதான ஒரு சிறப்பான சிறப்புரையை ஒரு ஒரு மணி நேரத்திற்கு வழங்கி இருக்கின்ற நான் முனைவர் பே கி பிரபாகரன் அவர்கள் என்னை அறிமுகப்படுத்தும் போது எப்போதும் எங்களுக்குள்ள ஒரு சண்டை இருக்கும் என்று சொன்னார்கள். இன்று காலையில் வந்தவுடனேயே அந்த சண்டையை பிடித்த பிறகுதான் சிரித்தே நாங்கள் பேசினோம். அந்த சண்டை எங்களுக்கானதான சண்டை இல்லை. எப்போதுமே நான் ஒரு முது முனைவரை பற்றி அவரிடம் சண்டை பிடிச்சேன். ஒரு முது முனைவர் உங்கள் அமைப்பில் இருக்கிறாரு, அவரை எப்போதுமே ஏன் நீங்க தொகுப்புரையிலேயே போடுறீங்க, அவரை சிறப்புரை வாழ்த்துறை என்று ஒரு மணி நேரம் பேச வைக்க வேண்டாமா, அது உங்கள் கடமை இல்லையா என்று நான் கேள்வி கேட்டேன். அப்படித்தான் எங்களுடைய சண்டை பொது சண்டையாக எப்போதும் இருக்கும், தெரு சண்டையாக இருக்காது கண்டிப்பாக. அப்படி அற்புதமான ஒரு நல்ல நண்பராக சற்றேறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக என்னோடு சண்டை பிடித்து கொண்டிருக்கின்ற, இல்லை நான் சண்டை பிடித்து கொண்டு இருக்கின்ற முனைவர் பே கி பிரபாகரன் அவர்களே, இந்த வாழ்த்து சான்றோர் என்று போட்ட உடனே எனக்கு எனக்குள்ள ஒரு சின்ன நடுக்கம் இருந்தது. ஏன்னா அந்த தலைப்புக்கு பொருத்தமானவளாக நான் என்னை நினைக்கவில்லை. ஆனால் roosevelt அவர்கள் போட்டதற்கு காரணம் எங்களுடைய மதிப்பிற்குரிய பேராசிரியர், அதாவது எல்லாரும் உலகத்தை சுற்றி வருவார்கள், இவர் உலகத்தையே தன் கையில் வைத்துக் கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறார்னு சொல்லுவேன். உலகத் தமிழ் சங்கத்தினுடைய செயலாளராக மிகச்சிறந்த இளைய தலைமுறைகளை எப்படியாவது முன்னேற்றிவிட வேண்டும். அது மட்டுமல்ல, உறவு சுரங்கம் என்ற அமைப்பின் மூலமாக சொன்னாங்க, ஏன் எங்க உறவு சுரங்கத்தை பத்தி எழுதவே இல்லை என்று உடனே கேள்வி கேட்டார்கள். அந்த அமைப்பு அந்த அமைப்பு தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உலகமெங்கும் பேசப்படுகின்ற அமைப்பாக இருக்கின்றது. அப்படி எல்லோரையும் அழைத்து எல்லோரும் அவர்களுடைய திறமைகளை காட்ட வைத்து அவர்களுக்கு விருதுகள் வழங்கி, அந்த பேரன்பு இருக்குல்ல, உலக நாயகி தவிர வேற யாருக்குமே வராது. வந்து நின்ன உடனேயே யார் அங்க உட்கார்ந்தாலும் இங்க வந்து உட்காரு, அங்க வந்து உட்காரு, இங்க வந்து உட்காரு என்று சொல்லக்கூடிய அந்த பேரன்பு, அந்த ஆளுமை தான் உலக நாயகி. அப்படி அவர்களுக்காக போட்ட வார்த்தை தான் சான்றோர் நோக்கு என்பது. அதுல நான் இல்லை என்பதை சொல்லி உலக நாயகி அவர்களையும்
அடட, இப்படி உள்ளொன்று வைத்து பேசுகிறது சான்றோர்.
அதுவே அதுவே ஒரு சான்றாண்மை.
இந்த என் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய உலக நாயகி அவர்களை நான் எப்போதும் அப்படித்தான் தூரம் இருந்து ரசித்திருக்கிறேன். கட்டி பிடித்தும் கொஞ்சிருக்கிறேன், அது வேற விஷயம். ஆனால் அவ்வளவு ஆளுமை எப்படி அவர்களிடம் இருக்கிறது என்று எப்போதும் நான் வியந்தது உண்டு. அதை நான் உள்ளொன்று வைக்காமல் பேசியிருக்கிறேன் இந்த மேடையில் என்று சொல்லி அவர்களையும், இந்த எங்களுடைய தந்தை, நான் அப்படித்தான் அழைச்சிருக்கேன். நான் சென்னைக்கு வந்து இருபது ஆண்டுகள் ஆச்சு, கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகுது. இந்த ஊருக்கு வரும்போது கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தது எனக்கு. என்னடா இப்படி ஒரு ஊர் சென்னையில வந்திருக்கிறோம், யாரோட நம்ம எப்படி பழக முடியும்னு தெரியாது. ஆனா இலக்கிய ஆசை உண்டு. யாரை பார்த்தாலும் உடனே அப்பா அண்ணா என்று உறவு முறை சொல்லி அழைச்சிருவேன் நான். என்னன்னா அது ஒரு தற்காப்புன்னு எனக்குள்ள அப்போது இருந்த ஒரு எண்ணம். அப்படி நான் தந்தை என்று அழைத்த அப்பான்னு அழைப்பேன் நான் roosevelt அவர்களை. அதற்கு அவருக்கு அவ்வளோ வயது இல்லை, இருந்தாலும் கூட என்னுடைய ஒரு அச்சத்தின் காரணமாக நான் அப்பா என்று அழைத்தேன். மிக அற்புதமான பணிகளை தொடர்ந்து செய்கிறவங்க. நானும் சொல்ல போனால் இருபது ஆண்டுகளாக அவரோடு பழகி கொண்டிருக்கிறேன். அவரோட நம்ம பேசணும் அப்படின்னா தான் நாள்தோறும் ஒரு அவரோட வீட்டில் போய் உட்காந்துருவேன். அப்பெல்லாம் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் ஒரு நிகழ்வை எப்படி நடத்த வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்வதற்கு இந்த இருவரும் ஆளுமைகள் கிட்டையும் கற்றுக்கலாம். roosevelt அவர்கள் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எடுப்பார் நிகழ்ச்சியை கையில. இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் திட்டமிட்டு பேசி, அந்த முதல் நாள் பார்த்தீங்கன்னா பொன்னாடை யார் போர்த்துவார்கள், யார் வந்து நினைவு பரிசு கொடுப்பாங்க என்று எல்லாவற்றையும் எழுதி கொடுத்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துவாரு. மேடைக்கு வந்துட்டா எந்த தொந்தரவும் எங்களுக்கு பண்ண மாட்டாரு. நான் தான் நிகழ்ச்சி தொகுப்பு அப்ப தொடர்ந்து செய்வேன். அப்படி அருமையான ஒரு நிகழ்வுகளை எல்லாம் தொடர்ந்து நடத்தி எங்களை எல்லாம் வழி நடத்திய பேரன்புக்கும் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய திரு roosevelt அவர்களே, அதுல ஏற்புரையில் திரு நடுவூர் சிவா அவர்கள். நான் இப்ப சொல்ல போனா இந்த நூலை நான் தான் எழுதியிருக்க வேண்டும். நடுவூர் சிவா அவர்கள் என்னுடைய எழுத்தை படித்திருக்கிறார்கள். ஐயா கிட்ட நான் அப்ப roosevelt அவர்கள்ட்ட அவர் சொன்னாரு என்னை பத்தி ஒரு நூல் எழுதணும். நான் எழுதுறேன்ப்பா நான் எழுதுறேன்ப்பான்னு உடனே எதுனாலும் சொல்லிட்டு நான் எழுதுவதற்காக தொடங்குறேன். தொடங்கி கிட்டத்தட்ட அவர்கிட்ட போய் ரெண்டு மூணு நாள் உட்கார்ந்து பேசிட்டேன். பேச அவர் சொன்ன கதையெல்லாம் நான் எழுதியாச்சு. ஒரு நாற்பது பக்கங்கள் நான் நூலை எழுதி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கோயம்புத்தூர் போறேன், ஊட்டி போறேன்று வரேன். எனக்கு பகல் கல்லூரி டே காலேஜ், roosevelt சாருக்கு ஈவினிங் காலேஜ். எந்த காலேஜில் வேலை பார்த்தாருன்னு கேட்காதீங்க, ரேஸ் கிளப்ல இருப்பாரு. மாலை முழுவதும் சாயந்தரம் நான் சொல்லுவேன், எனக்கு கல்லூரியில விட்டுட்டு வர முடியலப்பா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள்ல ஒன்னா நான் எனக்கு ஒரு நிகழ்வு இருக்கும், இல்லை அவருக்கு நிகழ்வு இருக்கும், மாறி மாறி சந்திக்கவே முடியாமல் இருந்தபோது சொன்னேன், நான் கொஞ்சம் இது இல்லை இல்லை சாயந்தரம் ஆனால் நான் ரேஸ் கிளப்ல இருந்தாகணும் என்று சொல்லி மாலை ஆறு மணிக்கு வர்றேன், அஞ்சு மணிக்கு வர்றேன், கொஞ்சம் ஒரு மணி நேரம் என்னோடு இருந்து விட்டு செல்லுங்கள் என்று சொன்னால் முடியவே முடியாது என்று மாலை நேரம் முழுவதையும் ரேஸ் கிளப்லேயே கழித்த ஈவினிங் காலேஜ் ப்ரொஃபஸர் அவர்.
நான் டே காலேஜ் ப்ரொஃபஸர். இந்த ரெண்டு ப்ரொஃபஸராலையும் இணைந்து பேச முடியாம அந்த நூலை பத்தி எழுத முடியாம போனது. அதுக்கப்புறம் கொரோனா காலம் வந்தது. அப்பதான் இந்த நூலை எப்படியாவது முடித்தாக வேண்டுமே என்று சொல்லும்போது பிரபாகரன் சார் வந்து நடுவூர் சிவா அவர்களை அறிமுகப்படுத்தினார்கள். நீங்க என்ன எழுதிருக்கீங்களோ அதை அனுப்புங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன்னாரு அவரு. அவருக்கு நான் மின்னஞ்சலில் அதை அனுப்பி வைத்திருந்தேன். அந்த முதல் நாற்பது பக்கங்கள் இந்த நூலில் என்னதுதான். ஆனா இந்த நேரத்துல நான் சொல்ல விளைவது என்ன என்றால், நிச்சயமாக இப்படியான ஒரு நூலை என்னால் எழுதியிருக்கவே முடியாது. நடுவூர் சிவா அவர்கள் எழுதிய இந்த எழுத்து எனக்கு கைவரவே வராது. இப்படிப்பட்ட நூலை என்னால் ஒருபோதும் எழுதியிருக்க முடியாது என்பதாக சொல்லி நடுவூர் சிவா அவர்களையும் இன்னும் அங்கு அமர்ந்திருக்கின்ற அத்துணை பேரும் எனக்கு தெரிந்தவர்கள் தான். லதா மகேஸ்வரி முதலே வந்துட்டாங்க. ஆரம்பத்திலேயே வந்து நாங்கள் சென்ற ஆண்டு சந்தித்தோம், இந்த ஆண்டு ஆண்டுக்கு ஒரு முறை சந்திக்கக்கூடிய நட்புகள். புகழானந்த் இந்த அற்புதமான நிகழ்வை தலைமை இது முக்கியமாக இதை நடத்துவதற்காக பேருதவி செய்து கொண்டிருக்கின்ற கன்னிமாரா பொது நூலகத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதாவது சூப்பர் சூப்பர் இன்டெண்டன்ட் புகழானந்த் அவர்கள் வந்திருக்கிறார்கள். சரவணன் வந்து அடியிலிருந்து முனிவரையான எல்லா வேலைகளையும் செய்து கொடுப்பவர் சரவணன். அப்புறம் டி ஆர் எம் பிரபா, பிரபாவுடைய இசைக்கு நாங்கள் எல்லாம் மயங்கி கொடு எப்போதும் இருப்போம். இன்னும் முன்வரிசையில் நிறைய பேர் இந்த கோபிநாத் வந்த உடனே கேமரா எடுத்துட்டாரு, நீ பேசுவதை விட உன்னை நான் புகைப்படம் எடுத்து கொடுப்பேன் என்று. அப்படிப்பட்ட புகழானந்தில் புகழானந்த், கோபி என்ற எத்தனை பேரும் இங்கு வந்திருக்கிறார்கள். அத்தனை பேரையும் பணிவாக வணங்கி கல்வியாளர் அமுதா பாலகிருஷ்ணன், நம்முடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய கவிஞரை அழைத்து கொண்டு வந்தவர் அவர். இப்படி எல்லோரையும் பணிவாக வணங்கி மகிழ்ந்து இந்த நிகழ்ச்சி, இந்த நூல் அல்லது சான்றோர் பார்வைக்குள்ள நான் போறேன். அற்புதமான நூல். நூலை எப்படி தொடங்குது அப்படின்னு சொன்னா, ஏன்னா என்னுடைய முதல் நூலை பேராசிரியர் முனைவர் பிரபாகரன் அவர்களுடைய முதல் நூலையெல்லாம் வெளியிட்டு சிறப்பு செய்தவர் roosevelt அவர்கள் தான். இந்த நேரத்தில் இதை பதிவு செய்யலைன்னா நன்றி மறந்தவர்களாக இருப்போம். நாங்கள் என்னுடைய முதல் நூலை அற்புதமாக ரஷ்யன் கல்ச்சர் சென்டர்ல வெளியிட்டு சிறப்பு செய்தார். அவரோட நூலை பத்தி நாம பேசாம, அதனால இன்று காலை இன்னொரு நிகழ்வு இருந்தது, எனக்கும் அமுதா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் இருந்ததை நாங்கள் வேற ஒரு நாள் வச்சுக்கோங்க என்று தள்ளி வைத்து விட்டு இந்த நிகழ்வுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நல்ல நூல்கள். ஆலடி குமிழியில தொடங்கி கன்னிமாரான் பொது நூலகம் வரை அந்த நூல் முடிகிறது. அந்த தொடக்கம் வந்து ஆலடி குமிழி என்று தொடங்குகிறது முதல் தலைப்பு. கடைசி தலைப்பு வந்து கடைசின்னு சொல்ல மாட்டேன், அதை பின்னாடி சொல்றேன். கன்னிமாரா நூலகம் என்று முடிகிறது. நான் யோசிச்சு பார்க்கிறேன், இந்த ஆலடி குமிழி என்பது என்ன அப்படின்னா, ஆள் அடிக்கிறதா? நான் அடிச்சிருக்கிறார் roosevelt, அதையும் செய்திருக்கிறார். ஆட்களை அன்பால் அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு ஊரிலிருந்து வந்தவர் தான் எங்களுடைய roosevelt அவர்கள். நான் பர்சனலா பேசினா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம்.
இது நூலா, நூலை பத்தி பேசுறதா அல்ல நூல் கதாநாயகனை பற்றி பேசுவதாங்கிற பெரிய கேள்வியோடு தான் இந்த நூலுக்குள்ள போக வேண்டியிருக்கு. ஏன்னா நூல் அப்படி படைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நான் என்ன எழுத சொன்னா நான் நூலாசிரியருடைய வரலாறை மட்டும் எழுதிவிட்டே போயிருவேன். ஆனா ஒரு வரலாறை கடந்து ஒவ்வொரு தலைப்பிலும் அந்த உவமை, எடுத்துக்காட்டு என்று எழுதும்போது நூலை பற்றியும் நம்ம அதிகமாக பேச வேண்டி இருக்கிறது. அவ்வளவு அருமையா எழுதியிருக்கிறார் நூலை.